காரிகையின் தூரிகை. முதல்ல நம்ம தேங்காய் எண்ணெய் சோப் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். காஸ்டிக் சோடாவும் தண்ணியும் ஆட் பண்ணி நாம் வந்து ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்குள்ளே இந்த பக்கம் நம்ம தேங்காய் எண்ணெயும் விளக்கெண்ணையும் மெஷர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு ஆயிலும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்மளோட காஸ்டிக் சோடாவும் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துருச்சு. இதை வந்து வடிகட்டி நம்ம ஆயிலோட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணணும். நான் ஒருத்தரே செய்கிறதுனால அப்படியே வடிகட்டியில் வடிகட்டி ஆட் பண்ணிக்கிட்டேன். இதை நம்ம கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். கிளாக் வைஸ் கிளறணும். கிளறிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு வந்து எப்படி இருந்தாலும் ஒன் ஹவர் ஆகிடும் நம்ம சோப் மேக் பண்ணுறதுக்கு. அதுக்குள்ளே டிஸ்டர்ப் இல்லாமல் நம்ம வந்து வேலை பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஆஃப் அன் ஹவர் கழித்து நமக்கு இந்த டெக்ஸ்சர் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரேக்ரன்ஸ் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை கலக்க ஆரம்பித்து முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. ஃபியூ ட்ராப்ஸ் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரேக்ரன்ஸ் ஆயில். நான் லாவெண்டர் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா கலந்து முடிச்சதும் நம்ம ஒன் இன்னும் ஒரு கால் மணி நேரம் நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளோட கோகோனட் ஆயில் சோப் ரெடி ஆகிடும். நம்ம ஃபஸ்ட்டே மோல்டில் தேங்காய் எண்ணெய் தடவி வச்சுருக்கோம். அதோட நம்ம இப்போ ரெடி ஆகிருக்க தேங்காய் எண்ணெய் சோப்பையும் அதில் ஊற்றிட்டோம்னா நம்மளோட தேங்காய் எண்ணெய் சோப் ரெடி ஆகிடும். இதை ஒன் டே கழித்து நம்ம அன்மோல்டு பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரி தினமும் நம்ம ஒவ்வொரு சோப் செய்ய போகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.